Tirupur நெசவாளர் காலனி பகுதி அங்கன்வாடி மையத்தில் கூட்டம் கூட்டமாக படையெடுக்கும் எலிகள். அச்சத்தில் குழந்தைகள். அபாயகரமான நோய்கள் ஏற்படும் முன் எலிகள் படையெடுப்பை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை. Tirupur மாநகராட்சி பதினேழாவது வார்டுக்கு உட்பட்ட நெசவாளர் காலனி பகுதியில் அங்கன்வாடி மையம் செயல்படுகிறது. இந்த அங்கன்வாடி மையத்தில் எம் எஸ் நகர், திருமலை நகர் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று குழந்தைகள் பயின்று வருகின்றனர். இந்த அங்கன்வாடி மையத்திற்கு அருகே ரேஷன் கடை செயல்படுவதால் அரிசி, கோதுமை, பருப்பு உள்ளிட்ட உணவுப் பொருட்களை சாப்பிடுவதற்காக அருகில் இருந்து எலிகள் கூட்டம் கூட்டமாக படையெடுத்துச் சென்று ரேஷன் கடைகளுக்கு செல்வதும், அதன் அருகிலே இருக்கக்கூடிய அங்கன்வாடி மையத்தின் முன்புறம் மண்ணாலான தரைத்தளமாக இருப்பதால் இங்கும் அதிக அளவில் எலிகள் கூட்டம் கூட்டமாக அங்கும் இங்கும் ஓடிச் செல்வதும் தினமும் தொடர்கதையாக உள்ளது. சமீப காலமாக தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் மண்ணில் ஈரப்பதம் அதிகமாக இருப்பதால் பாம்பு, பூரான், எலி உள்ளிட்டவைகள் அதிகம் வெளியே வர துவங்கியுள்ளது. இந்த அங்கன்வாடி மையத்தில் குழந்தைகளுக்கு உணவு வழங்கக்கூடிய பிரிவும் அருகிலேயே இருப்பதால் இது போன்ற எலிகள் நடமாட்டம் அதிகம் காணப்படுவதால் மாநகராட்சி நிர்வாகம் விரைந்து செயல்பட்டு சிமெண்ட் தரைத்தளத்தை அமைத்து அங்கு இருக்கக்கூடிய பொந்துகளை மூடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் சுற்றுச்சுவர் விழும் ஆபத்தான நிலையில் உள்ளது, அதனை புதுப்பித்து தரப்பட வேண்டும். இந்த அங்கன்வாடி மையத்தில் படிக்கக்கூடிய குழந்தைகள் எலிகள் அச்சத்தில் இருந்து வருகின்றனர். ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர்கள் உடனடியாக எலிகள் அச்சத்தில் இருந்து குழந்தைகளை காக்க நிரந்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அப்பகுதி சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது.